ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அகவேல் குமரன் பிளாக்ஸ்ல பதிவு பண்ண போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட பைக்குக்கு சீட் கவர் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து கொள்ளிடம் போற வழியில ரோட்டோரத்துல ஒரு இந்திக்கார பையா கடை வச்சிருந்தாப்புல, அவர்கிட்ட தான் சீட் கவர் இன்னைக்கு சேஞ்ச் பண்றோம். நான் ஃபர்ஸ்ட் நிறைய வாட்டி அந்த வழியா போயிருக்கேன், வந்திருக்கேன். சீட் கவர் தொங்கிட்டே இருக்கும். நம்ம வண்டிக்கு என்னைக்குதான் சீட் கவர் மாற்ற போறோம் அப்படின்றது யோசிச்சுட்டே இருந்தேன். இன்னைக்கு அது நடந்துடுச்சு. அதே போல அவர் வந்துட்டு ரொம்ப கம்மியான ரேட்டு தான் வாங்கினாரு. அவர்கிட்ட பேரம் பேசி தான் கொடுத்தேன். ஏன்னா 650 ரூபா சொன்னாரு, 500 ரூபா தான் கொடுத்தேன். அப்படின்னும் போது அவர் வந்துட்டு ஒர்க்கிங் பார்த்தா நல்லா தான் பண்றாரு. பக்காவா ஸ்டாப்லர்லாம் அடிச்சு ப்ராப்பரா பண்ணாரு. நல்லா கியூட்டா அழகா நம்மளுக்கு சீட் கவரும் டேங்க் கவரும் மாத்தி கொடுத்தாரு. ரொம்ப நேரம் எடுத்துக்கல, ஒரு 7 மினிட்ஸ்ல டோட்டல் ஒர்க்கையும் கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. நம்ம வீடியோவே 3 மினிட்ஸ் தான் பண்ணியிருக்கோம், மாட்டுறதுக்கு ஒரு 2 மினிட்ஸ். அப்போ பார்த்தீங்கன்னா